Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை நேசிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நம்மோடு பேசுகிறார். அந்த வார்த்தையின் ஆழத்திலே நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது, விடுவிக்கப்படுகிறது. கர்த்தருடைய பலன், சுகம், ஆரோக்கியம் நமக்கு வருகிறது. காரணம், வார்த்தையிலே உண்மையுள்ளவர், அதை நிச்சயம் நிறைவேற்ற வல்லமுள்ளவர். அல்லேலூயா. சோர்ந்து போன சூழ்நிலைகள் ஒருவேளை இந்த காலை வேளையிலே உங்களை சூழ்ந்திருக்கலாம். அநேக காரியங்களில் உங்களுடைய ஆத்தும ஆவி சரீரத்தில் சில பலவீனம் இருக்கலாம். சில பிரச்சனைகளுக்கு முடிவு வராமல் இருக்கலாம். ஏன் என்ற கேள்விகள், சந்தேகங்கள் உங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். வீட்டுக்குள் நிம்மதி, சமாதானம், ஒரு அன்பு, ஐக்கியம் இல்லாமல் ஏன் நான் இந்த வீட்டில் வாழ வேண்டும் என்ற யோசனை இருக்கலாம். அநேக குழப்பங்கள் இருக்கலாம். கர்த்தர் ஏன் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஆசீர்வாதங்கள் இன்னும் வந்து சேரவில்லை, நான் இத்தனை ஜெபிக்கிறேனே, கர்த்தர் ஏன் என் ஜெபத்தை இன்னும் கேட்கவில்லை என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அநேக போராட்டங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இதுவரைக்கும் தடையாய் கொண்டிருக்கலாம், தாமதமாய் கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு தீர்க்கமாய் ஒரு வார்த்தை பேசுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுமென்றார். ஹல்லேலூயா. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, சிறு வயதிலிருந்து பிசாசினால் பிடிக்கப்பட்டவனை அவனுடைய தகப்பன் இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார். ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார், இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம்? சிறு வயது முதல் அவனை தீயிலும் தண்ணீரிலும் கொல்லும்படி அந்த பிசாசு அலைக்கழிக்கிறது. வேதனை நிறைந்த வாழ்க்கை, சிறு வயதிலிருந்து அநேக போராட்டங்கள், மீள முடியாத, எங்க போனாலும் விடுதலை இல்லாத வாழ்க்கை. ஒருவேளை நீங்க கூட இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து இருக்கலாம். எத்தனையோ காலங்கள் இப்படி இருக்கிறேனே, ஒரு நன்மை இல்லையே, ஒரு விடுதலை, ஒரு வியாதி, இந்த வியாதி சுகமாகவில்லையே, எத்தனையோ பண கஷ்டம் இன்னும் மாறவில்லையே, கடன் மாறவில்லையே, இந்த வீட்டின் சூழ்நிலை மாறவில்லையே, பல விதங்களிலே நீங்கள் போராடி வேதனையோடு கூட காணப்படலாம். மனம் கலங்காதிருங்கள், தேவன் உங்களை சந்திக்கிறார் இந்த காலை வேளையிலே. அல்லேலூயா. அவனிடத்தில் அவர் கேட்கிறார், நீ விசுவாசிக்கிறாயா? நீ எதாகிலும் செய்யக்கூடுமானால் என்று கெஞ்சி ஜெபிக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசிக்கிறாய்? ஆமாண்டவரே விசுவாசிக்கிறேன், என் அவ்விசுவாசம் நீங்கும்படி செய்யும் என்று. பிரியமானவர்கள், இந்த கால வேளையில கூட நம்முடைய வாழ்க்கையில சில அவிசுவாசங்கள், சில சந்தேகங்கள் போராடி கொண்டிருக்கும். தேவ வேத வார்த்தையை நாம் விசுவாசிக்க முடியாம, நம்ப முடியாம, அது சில பாவ போராட்டங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் சில தூரமாக்கப்பட்ட சூழ்நிலையில் நாம் காணப்படலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீ விசுவசிக்க கூடுமானால் ஆகும். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு எல்லாம் ஆகும் என்று நீங்கள் 100க்கு 100 விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆமாண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன். என் அவிசுவாசம், என் சந்தேகம், என் குழப்பம், என்னுடைய முறுமுறுப்பு, என்னுடைய ஆண்டவரே காரியங்களிலே நான் நம்பிக்கையற்ற சூழ்நிலை, ஏதோ ஒரு பாவம், எல்லாத்தையும் மன்னியும் என்று சொல்லி இப்பொழுது ஒப்பு கொடுங்க. வேதம் சொல்லுகிறது, இயேசு அந்த மகனை பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்தார், அவனை கை தூக்கி எடுத்தார், அவன் வாழ்க்கையை புதிதாய் மாற்றினார். இன்றைக்கும் உங்களை கர்த்தர் அநேக பிரச்சனையிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, அநேக யுத்தங்களிலிருந்து, பலவீனத்திலிருந்து தூக்கி எடுக்க போகிறார், விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய வீட்டின் சூழ்நிலை, குறிப்பாக வாலிப பிள்ளைகளை விடுவிக்க போகிறார். கண்களை மூடி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே விசுவாசம் குறைந்திருந்தால், ஏதாயிலும் பாவ போராட்டங்கள், பிரச்சனைகள், ஆண்டவரே வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள் பெருகியிருந்தால் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஒரு விசை மன்னித்து அவர்களுக்குள் உம்முடைய விசுவாசத்தை வைக்கும்படி ஜெபிக்கிறோம். தேவனே, விசுவாசிக்கிறவனுக்கு கூடும் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, ஒரு விசை கூட ஒவ்வொருத்தர் இருதயத்தில் இருக்கிற அவ்விசுவாசம் நீங்கட்டும். உம்முடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. நீர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். உம்முடைய வார்த்தை உண்மை உள்ளது என்பதை விசுவாசிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா மாம்ச தடைகள் ஆண்டவரே, கால தாமதங்கள், எந்தெந்த சூழ்நிலையில மனம் சோர பண்ணின, மனமுடைய பண்ணின, மனம் கலங்க பண்ணின, விசுவாசிக்க முடியாதபடி இருக்கிற நிலைமைகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் இப்பொழுது மாற்றி போடுவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருத்தருக்குள்ளும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை இப்பொழுது நடப்பிப்பீராக. அவ்விசுவாசம் நீங்குவதற்காய் நன்றி, பலன் இறங்குவதற்காய் நன்றி, இப்பொழுதே வியாதியின் கட்டுகள் முறிந்து விழுவதற்காய் நன்றி. பல ஆண்டுகளாய் போராடுகிற பிசாசின் கிரியைகள், மாந்திரீக செய்வினை, பில்லிசூனி ஆவிகள் மறைந்து ஒளிந்து நேரடியாய் ஆண்டவரே எந்தெந்த ரூபத்தில் கிரியை செய்கிற அத்தனை ஆவிகளையும் சுட்டரித்து போடும்படி ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக. கடன் பிரச்சனை விடுவிப்பீராக. எந்தெந்த விதத்தில் ஆண்டவரே கையின் பிரயாசத்தில் இருக்கிற போராட்டங்களை விடுவிப்பீராக. குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா சமாதான குலைச்சல்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரிவினை கொண்டு வருகிற ஆவிகளை துரத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். விசுவாசிக்கிற ஒரு வல்லமை தார். நிச்சயமா எங்களை ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார், சுகமாக்குவார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நாங்கள் வாழ்ந்திருப்போம், நாங்கள் சுகித்திருப்போம், நாங்கள் மேன்மை அடைவோம், கர்த்தருக்காக ஊழியம் செய்வோம், எழும்பி பிரகாசிப்போம் என்ற நம்பிக்கையின் வார்த்தை, விசுவாச வார்த்தை பெருகட்டும். ஆசீர்வதியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொருவரையும் தொட்டதற்காய் நன்றி. ஜீவனுள்ள இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்க. தேவனால் எல்லாம் கூடும். உங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.